அந்த படத்தில் நடிக்கும்போது ரஜினிகாந்தோட உங்களுடைய அனுபவம், தனிப்பட்ட முறையில் ஃபன் ஜாலியான அனுபவம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், சுவாரஸ்யமான விஷயத்தை ஷேர் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. இன்னொன்று, ரம்பா வந்து இந்த பேட்டியில் தான் இதை சொல்லியிருக்குன்றாங்க. ஏன்னா இந்த இந்த பயலுகளுக்கு எதுவுமே தெரியாது. அல்லது ரம்பா கூட சிலுமிஷம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, வாட்ஸ்அப்பே வந்து வரலாறுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிற பயலுகளை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரஜினிகாந்த் வந்து கமல்ஹாசன் யார், கமல்ஹாசன் சொந்தக்காரங்க யார் அப்படின்னு தெரியாதவர்கள் ரஜினி. பெப்சி உமாங்கிறது யார்? பெப்சி உமா என்ன பெரிய சூப்பர் ஸ்டாரா? பெப்சி உமா எப்போ வந்தாங்க? தொண்ணூறுகளில் தானே. தொண்ணூறுகளில் ரஜினி எப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டார் தெரியுமா? அவர் இவங்களெல்லாம் திரும்பி பார்க்க கூட அவருக்கு நேரம் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் சொல்கிற இந்த மொசரக்கட்டைகளெல்லாம் திரும்பி பார்க்க கூட அவருக்கு நேரம் கிடையாது. இதில் இந்த விஜய் ரசிகர்கள் ஒரு குரூப்பு, அவங்க வந்து இதுதான்டா நேரம். ஏன்னா அவங்க இந்த ஒரு வருஷமாக அவங்க பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ரஜினி ரசிகர்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நடிகை ரம்பா அவர்களுடைய ஒரு பேட்டி வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது வந்து அருணாச்சலம் படம் டைமில் வந்து ஷூட்டிங்கில் அப்போ திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. அந்த டைமில் வந்து என்னை வந்து யாரோ தட்டினாங்க, வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன் அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி. அவங்க ஜாலியாக சொன்னாங்களா இல்லை கிண்டலுக்கு சொன்னாங்களா இல்லை உண்மையாக சொன்னாங்களா அப்படின்றது வந்து ஒரு புரியாத புதிராக இருந்தால் கூட அதை வைத்து சமூக வலைத்தளத்தில் ரஜினி அவர்களை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு நாளாகவே. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு வேலை இல்லாத வெட்டித்தனம், வெட்டி பசங்களோட வேலை அது. முதல்ல ரம்பா கொடுத்த பேட்டியை முழுசாக அவங்க பார்த்தாங்களான்னு தெரில. முழு பேட்டியும் பார்க்க சொல்லுங்கள். அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அருணாச்சலம் ஷூட்டிங்கில், ஏன்னா ரம்பா ரஜினி கூட நடிச்சு ஒரே படம் அருணாச்சலம், அதுலேயும் வந்து ரெண்டு நாயகிகளில் ஒரு நாயகியாக வந்து போவாங்க அவங்க. அந்த படத்தில் நடிக்கும்போது ரஜினிகாந்தோட உங்களுடைய அனுபவம், தனிப்பட்ட முறையில் ஃபன் ஜாலியான அனுபவம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், சுவாரஸ்யமான விஷயத்தை ஷேர் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அது சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்லிட்டு ரஜினி கூட நடந்த பர்சனலாக அவங்க ஜாலியாக விளையாடிக்கிட்ட அந்த நிகழ்ச்சியை வந்து சொல்கிறாங்க அவங்க. இதுதான், இதை வந்து ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, இதில் வன்மத்தை கக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும், ரஜினின்னா போதும், ஏதாவது ஒரு எப்படி என்ன மாதிரி விஷயம் வந்தாலும் அதை ட்விஸ்ட் பண்ணி அவருக்கு எதிராக திருப்பணுங்கிறது தான் இவங்களோட நோக்கம். இதில் ரம்பா பேசுனதில் ஒரு ஒரு நிமிட வீடியோ மட்டும் கட் பண்ணி போட்டு அதை வந்து ரஜினிக்கு எதிரான ஒரு அவதூறாக வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க பொய்யான விஷயம் அது. இன்னொன்று, ரம்பா வந்து இந்த பேட்டியில் தான் இதை சொல்லியிருக்குன்றாங்க. ஏன்னா இந்த இந்த பயலுகளுக்கு எதுவுமே தெரியாது. அருணாச்சலம் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ரிலீஸ் ஆச்சு. தொண்ணூத்தாறில் ரிலீஸ் ஆகும் போதே வந்து அந்த படத்து ப்ரொமோஷனுக்காக கொடுத்த பேட்டி, இந்த ரம்பாவோட பேட்டி செய்திகளில் இருக்குது, பத்திரிகைகளில் இருக்குது, வேணால் எடுத்து பார்க்கட்டும். அந்த பேட்டிகள்லேயே இதை சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. என்ன, இது எதுவுமே தெரியாது, சோசியல் மீடியாவே உலகம்னு சொல்லிட்டு அதே கதியாக உட்காந்துங்கிற பயலுங்களுக்கு இப்போ சொன்ன உடனே இது ஒரு புது கண்டென்ட் மாதிரி தெரியுது. இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, ஏற்கனவே அவங்க சொன்னது தான். இது ரஜினி ஜாலியாக வந்து விளையாடினது. இது ஒன்றும் வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு அல்லது ரம்பா கூட சிலுமிஷம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, வாட்ஸ்அப்பே வந்து வரலாறுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிற பயலுகளை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எதையும் மறைச்சதே கிடையாது. சரக்கு, தம்மு எல்லாத்தையுமே வந்து அவர் பகிரங்கமாக ஷேர் பண்ணியிருக்காரு. அது கூட இங்கே இல்லை, ஃபிலிம்பேர் பத்திரிகைக்கே பேட்டி கொடுத்துருக்கார். அதனால் நீங்கள் வந்து ரஜினியை ஏதோ வந்து பெண் பித்தராவோ அல்லது அந்த நடிகையை வந்து ஏதோ சீண்டிட்டாருங்கிற மாதிரியோ வந்து சித்தரிக்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனத்தை தான் காட்டும். ஏன்னா ரஜினி வெளிப்படையான மனிதர். அது இன்னொன்று, ரஜினி அந்த படத்தோட ப்ரொடியூசரு. அந்த படத்துல இன்னொரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ரஜினிக்கு யாராவது ஒரு பெண் வேணும் அப்படின்னு சொன்னால் இவங்ககிட்ட எல்லாம் உட்காந்து சீண்டிக்கிட்டு இருக்கின்ற அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இதெல்லாம் தெரியாமல் வந்து லூசுத்தனமாக உளறிக்கிட்டு இருக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க ரொம்ப ஜாலியாக கொடுத்த ஒரு பேட்டி. ரஜினிக்கும் தனக்குமான தனிப்பட்ட முறையில் அந்த படத்தில் அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்றதை ஜாலியாக வந்து அவங்க ஷேர் பண்ணுது. அதை முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. யாரோ கட் பண்ணி போட்ட ஒரு வீடியோ துண்டை வச்சுக்கிட்டு சும்மா வாய்க்கு வந்தெல்லாம் பண்ணாத்திக்கிட்டு இருக்கக்கூடாது.
சார், அதே மாதிரி நடிகை சுஹாசினி அவர்கள் கூட அந்த டைமில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஏதோ வாங்க நான் லிஃப்ட் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதுக்கு சுஹாசினி அவர்கள் வந்து நான் கமலுடைய அண்ணன் பொண்ணு அப்படின்னு சொன்னதுனாலும் ரஜினி அவர்கள் உடனே அங்கிருந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ அந்த மாதிரி ஒரு
இதுவும் இதுவும் பொய்யான செய்தி, தவறான செய்தி. கமல்ஹாசன் யாரு, கமல்ஹாசன் சொந்தக்காரங்க யாரு அப்படின்னு தெரியாதவர்கள் ரஜினி. ரஜினி நடிக்க வரும்போதே அந்த படத்தில் ஹீரோவை நடித்தவர் கமல்ஹாசன். அந்த படத்தில் ஒரு சிறிய வேடத்தில் தான் ரஜினி நடித்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக ரஜினி கமல் தான் தொடர்ந்து படங்கள் நடித்தாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, வரிசையாக வந்து வந்த படங்கள் எல்லாமே ரஜினி கமல் ரஜினி கமல் தான் வந்து இருந்தது. அந்த நேரத்தில் கமல்ஹாசன் குடும்பம் யாருன்னு தெரியாதா? சாருஹாசன் யாருன்னு தெரியாதா? சுஹாசினி யாருன்னு ரஜினிக்கு தெரியாதா? இதுதான் லூசுத்தனத்தோட உச்சங்கிறது. தெரியாமல் என்ன வேணால் யாரோ சொன்னாங்கன்றதை அப்படியே யார் வேணால் வாந்தி எடுப்பாங்க, அதை எடுத்து உள்ளே போட்டு திரும்ப வந்து பேசுவாங்க. இதெல்லாம் வந்து தவறான செய்தி முழுக்க முழுக்க.
சார், அதே மாதிரி வந்து இந்த டிவி புகழ் பெப்சி உமா அவர்கள் கூட ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் அவங்க பேசும்போது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து என்னையே தான் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்களே என்னிடம் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நான் இப்போ இதுவும் இதுவும் முழுக்க முழுக்க பொய்யான செய்தி. பெப்சி உமாங்கிறது யாரு? பெப்சி உமா என்ன பெரிய சூப்பர் ஸ்டாரா? பெப்சி உமா எப்போ வந்தாங்க? தொண்ணூறுகளில் தானே. தொண்ணூறுகளில் ரஜினி எப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டார் தெரியுமா? ரஜினியை வந்து யாரும் தொட முடியாத உயரத்தில் இருந்த சூப்பர் ஸ்டார். அவர் இவங்களெல்லாம் திரும்பி பார்க்க கூட அவருக்கு நேரம் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் சொல்கிற இந்த மொசரக்கட்டைகளெல்லாம் திரும்பி பார்க்க கூட அவருக்கு நேரம் கிடையாது.
ஏன்னா இதை வைத்து வந்து நேற்று பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் ரஜினிகாந்த் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை போட்டு விமர்சனம் செய்து அதை ட்ரெண்ட் பண்ண பண்ண வச்சுருக்காங்க.
அதுதான் சொல்றேனே, இவங்களுக்கு வேலை என்னங்க? இவங்களுடைய ஒரே வேலை அதுதானே. வேலையற்ற வீணர்கள் கூட்டம் இது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இப்படி யாராவது ஒருத்தர் மாட்டினா போதும், அவங்கள முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ட்ரோல் பண்ணோம். இதில் இந்த விஜய் ரசிகர்கள் ஒரு குரூப்பு, அவங்க வந்து இதுதான்டா நேரம். ஏன்னா அவங்க இந்த ஒரு வருஷமாக அவங்க பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ரஜினி ரசிகர்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த லியோ, அதுக்கப்புறம் அந்த வசூல் வடை, இதிலெல்லாம் வந்து சின்ன பின்னம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு எதிராக நேரம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துருந்து இந்த ஒரு பொய்யான தகவல்களை வச்சு வந்து அவங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொய் வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. ரஜினி விஷயத்தில் அதுவும் பொய் ரொம்ப நாள் நிலைச்சதே கிடையாது. கொஞ்ச நாள் வந்து லைம் லைட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் வட்டி முதலமாக சேர்த்து வந்து அவர் பக்கம் நியாயம் நிற்கும்.
சார், அதே மாதிரி என்னென்னா இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் நேற்று சமூக வலைதளங்களில் பெரிய பூதாகரம் அடிச்சது. என்னென்னா, விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக விஜய் அவர்களுக்கு விஜயகாந்தோடைய இறுதி அஞ்சலி செலுத்த வரும்போது வந்து சில அசம்பவ சம்பவங்கள் நடந்தது. அதற்காக வந்து அதை உரிய நபரை வந்து தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி காவல் நிலையத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்னா, ஆரம்பத்தில் அந்த வீடியோ வைரல் ஆகும்போது என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து ஃபேக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதை பார்த்தா அது உண்மையான வீடியோ அப்படின்ற மாதிரி இவங்களே ஒத்துக்கிற மாதிரி தானே சார் ஆகுது இது.
அது ஃபேக்குன்னு சொன்னதும் அவங்க தான், இப்போ உண்மைன்னு சொல்கிறதும் அவங்க தான். நான் தான் சொல்கிறேன்னே, கர்மா எப்பவுமே வந்து ஒரே பக்கம் நிற்காது. இவங்க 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 பக்கமே நிற்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏதாவது தவறாக செஞ்சால் திரும்ப அது ரிப்பீட்டாக அடிக்கும். இதில் அந்த வீடியோ வந்து பொய்யின்னாங்க, ஆனால் இப்போ அது உண்மைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸையும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து யார் இந்த செருப்பு வீசினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அந்த பணியை வந்து ஆரம்பிக்கும்.
சார், அதே மாதிரி என்னென்னா ரஜினிகாந்த் மீது ஒரு ஏதாச்சும் ஒரு பேட் மார்க் வராதா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் வந்து குறிப்பாக சொல்லப்பட்ட விஜய் ரசிகர்களே வந்து ஏன் வந்து இவ்வளோ வன்மத்தில் இருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள் மீது?
அது அவங்களுடைய அறியாமை தான். என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரியும் சிவனும் ஒன்று அறியாத வயலும் மண்ணுன்னு. அது போல் இந்த நடிகர்கள் எப்போதும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு இருக்காங்க. இவனுக்கு தான் வந்து எந்த ஒரு இளவும் தெரியாமல் அடிச்சுக்கிட்டு அசிங்கமாக பேசிக்கிட்டு புது வெளியில் அவங்களையே அவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விஜயும் சரி ரஜினியும் சரி அவங்களுடைய தொழிலில் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க அடுத்தடுத்த படங்களில் அடுத்த படத்தை எவ்வளோ பெருசாக கொடுக்குறன்றதுல அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுங்களுக்கு அது எதுவும் தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சால் வந்து ஏன் அந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க?
இல்லை சார், ஒரு ஒரு மூத்த கலைஞருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை கூட இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ எடுத்துக்கொள்ள முடியுது.
அதை தான் சொல்ல, அது தெரியாது அவங்களுக்கு. அட்லீஸ்ட்டு இவங்க இப்போ இத்தனை நாளாக நடந்தது இந்த லியோ, இந்த ஜெயிலரு, இந்த சண்டை, இந்த வசூல் சண்டை, இதெல்லாம் நடந்தது இல்லை. கடைசியில் என்ன நின்றுச்சு? கடைசியில் எது வந்து பேர் வாங்குச்சு? உண்மை வந்து ஜெயிச்சிச்சு. ஜெயிலருங்கிற ஒரு உண்மையான வெற்றி தான் கடைசியில் நின்றுச்சு. எவ்வளோதான் போலியான வசூல் கணக்குகள், போலியான வெற்றிகளை வந்து நீங்கள் பகிரங்க விளம்பரப்படுத்தினாலும் அது ஒரு நாள் நிற்காதுங்கிறது லியோ விஷயத்தில் தெரிஞ்சு போச்சு. உண்மை என்னங்கிறது இப்போதான் தெரியுது இல்லை. இதை கேட்டுக்கிட்டு அடங்கிட்டு இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது.
சார், உங்கள் விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.